உலக தன்னார்வ இரத்த தான நாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய கோவை மாவட்டத்தில் இரத்த தானம் அதிகமாக செய்யக்கூடிய அந்த அமைப்புகளுக்கும் தன்னார்வலர்களுக்கும் விருதுகள் வழங்கி சான்றிதழ் வழங்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் இன்றைக்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க நம்முடைய கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தேசிய தன்னார்வ இரத்த தான நாளை முன்னிட்டு இன்றைக்கு இரத்த தானம் வழங்கியவர்களுக்கும் அதை ஒருங்கிணைத்தவர்களுக்கும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்தில் 2011ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தளபதி இரத்த தான இயக்கம் என்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் 2 முகாம்கள் கட்டாயம் நாங்கள் நடத்தி வருகின்றோம். முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்தநாள் விழாவிற்காகவும் அதே போலவே மாண்புமிகு கழகத் தலைவருடைய தளபதி அவருடைய பிறந்தநாள் விழாவிற்காகவும் தொடர்ந்து 2 முகாம்கள் ஒரு ஆண்டிற்கு பெரிய முகாம்கள் நடத்தி வருகின்றோம். அதில் நூற்றுக்கும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அதில் பங்கேற்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து பெறுகின்ற இரத்த தானங்களை கோவை அரசு மருத்துவமனையினுடைய மருத்துவர்கள் நேரடியாக அந்த இடத்திற்கு மண்டபத்திற்கு வருகை தந்து அந்த இரத்த தானங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். அது மட்டுமின்றி அன்றாடம் கோவையில் அதாவது விபத்தில் பாதிக்கக்கூடியவர்கள் அறுவை சிகிச்சைக்காக உடனடியாக இரத்தங்கள் தேவையாக தேவைப்படுகிற பொழுது எங்களது தளபதி இரத்த தான அமைப்பை தொடர்பு கொள்கிற பொழுது தினமும் பாதிக்கப்படுகின்ற அறுவை சிகிச்சை தேவைப்படுகின்ற மக்களுக்கு இரத்தங்களை தானமாக வழங்கி வருகின்றோம். இதுவரை தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பில் 18,000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு இரத்தங்களை கடந்த 10 ஆண்டு காலமாக நாங்கள் வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் கடந்த 2-3 ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த இரத்த தானம் செய்கின்ற அந்த சேவையை பாராட்டி கடந்த ஆட்சியாளர்கள் கடந்த 3 ஆண்டு காலமாக அந்த தேசிய இரத்த தான தன்னார்வ தினத்தன்று அந்த பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படவில்லை. இன்றைக்கு எங்களது தளபதி இரத்த தான இயக்கத்தை பாராட்டி மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். அதற்காக